ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும், விசேஷமாய் எங்கள் கிராஸ் டிவியின் மூலமாய் பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் SHALOM AG CHURCH Thoothukudi என்கிற யூடியூப் சேனல் வழியாகவும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது ஏஜி சபையின் சார்பில் அமேன் உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த சிறப்பு நிகழ்ச்சியின் ஆசீர்வாதத்தை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு வாரமும் இந்த மாலை நேரத்தில் ஸ்தோத்திரம் இந்த வா நிகழ்ச்சி வருகிறது. அநேகர் பார்க்கிறீர்கள். சிலர் அமேன் போன் மூலமாய் உங்கள் தேவை சொல்லி ஜெபிக்க கேட்கிறீங்க. அதுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஜெபி கேட்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஜெப தேவையோடு இருப்பீங்கன்னா என்னோடு தொடர்பு கொள்ளலாம். நானும் ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபங்களில் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை ஸ்தோத்திரம் எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்கள் ஆராதிக்க போகலைன்னா எங்களோடு வந்து நீங்கள் ஆராதிக்க வரலாம். இந்த ஆராதனை முடிவில், இந்த தேவனுடைய வார்த்தை முடிவில் எங்களுடைய ஆராதனை ஒழுங்குகள் கொடுக்கப்படும். அதை பார்த்து எங்களோடு கூட நீங்கள் ஆராதிக்க வரலாம். இந்த நாளிலும் அருமையான பிள்ளைகளை இந்த நிகழ்ச்சியை பார்க்க எல்லாரையும் வாழ்த்துகிறேன். ஸ்தோத்திர யோவான் பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தை நான் வாசித்து அதில் இருந்து சில வார்த்தைகளை உங்களோடு கூட நான் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் உங்களை ஏற்படுத்தினேன். நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஸ்தோத்திரம். தெரிந்து கொண்டேன் என்கிற தலைப்பில் உங்களோடு கூட நான் கர்த்தருடைய வார்த்தை கொடுப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவருக்கு மகிமை. உலகம் ஒரு மனிதனை தெரிந்து கொள்ளுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இராணுவத்தில் பணியாற்றுகிற ஆட்களை இராணுவ தலைவர்கள் தெரிந்தெடுக்கிறாங்க. ஆமென். ஆண்டவர் நல்ல ஒரு திடகாத்திரமா இருக்கணும், குறிப்பிட்ட படிப்பு படிச்சிருக்கணும். ஸ்தோத்திரம். ஆமென். ஆளு உயரமா, ஆமென் ஸ்தோத்திரம், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படிப்பட்ட ஆட்களை மாத்திரமே இராணுவம் தெரிந்தெடுக்கிறது. ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கொண்டா அதுக்குன்னு சொல்லி வரைமுறை வச்சிருக்கிறாங்க. அவன் குள்ளனான ஒருவனையோ, ரொம்ப ஒல்லியா ஒருவனையோ, பலவீனப்பட்ட ஒருவனையோ, படிக்காதவனையோ எடுப்பது இல்லை. ஸ்தோத்திரம். பாருங்க, ஒவ்வொரு அமேன் காரியத்துக்கும், ஒவ்வொரு வேலைக்கும், ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு வரைமுறைகளை ஆண்டு ஆமென் ஸ்தோத்திரம் உலகம் வச்சிருக்குது. ஆண்டவருக்கு மகிமை ஸ்தோத்திரம். ஒரு கம்பெனின்னா கம்பெனிக்கே ரூல்ஸ், யூனிஃபார்ம் இருக்குது, படிப்பு இருக்குது, எல்லாமே காரியம் இருக்குது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எந்த ஒரு தகுதியையும் எதிர்பார்க்காம நீ படிச்சிருக்கியா, நீ அழகா இருக்கிறியா, நீ கட்டையா இருக்கிறியா, நீ குண்டா இருக்கிறியா, நீ ஒல்லியா இருக்கிறியா, நீ உயரமா இருக்கிறியா, அமேன் ஸ்தோத்திரம், நீ வியாதி உள்ளவனா, நீ பரிபூர்ண சுகமா இருக்க, அதெல்லாம் ஆண்டு பார்க்கல. அமேன் உலக ஜனங்கள் மேல ஆண்டு வைத்த அன்பு. ஆண்டவருக்கு மகிமை. நான் உங்களை தெரிந்து கொண்டேன். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. ஸ்தோத்திரம். பரிபூர்ணமா உள்ளவன் தான் உலகம் தெரிந்தெடுக்குது. ஆனா ஆண்டவர் வருத்தத்தோடு இருக்கிறியா, நான் உன்னை தெரிந்து கொள்றேன்ப்பா. வியாதியோடு இருக்கியா, என்கிட்ட வாப்பா. வேதனையோடு கூட இருக்கிறியா, நீ என்கிட்ட வாப்பா. வறுமையோடு கூட இருக்கிறியா, என்கிட்ட வாப்பா. எல்லாம் இழந்துட்டியா, என்கிட்ட வாப்பா. ஸ்தோத்திரம். உலகம் இன்னைக்கு இழந்துட்டா தள்ளி விட்டுருது, வியாதி வந்தா தள்ளி விட்டுருது. நான் சில ஆண்டுகள் முன்பாக நம்ம ஜிஹெச்சுக்கு ஒரு விசுவாசியை பார்க்கும்படி ஜெபிக்கும்படி கடந்து போனேன். ரெண்டு தடவை சகோதரனை பார்த்தேன். அவர்கிட்ட பேசணும், அவர் ஒரு மாதிரி போனார். அவர்கிட்ட கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு ஸ்தோத்திரம் பேசும்போது சகோதரா அவனை என்ன செய்து அப்படின்னு கேட்டபோது சொன்னாரு, பாஸ்டர் நான் சில வருஷமாகவே இந்த ஆஸ்பத்திரியில் தான் இருக்கிறேன், இங்கே ஏதாவது எடுத்து சாப்பிட்டுட்டு, எனக்கு ஒரு சின்ன கிராமம் ஸ்தோத்திரம், நான் இங்கேயே சாப்பிட்டுட்டு அவன் இங்கேயே வைத்தியத்தை பார்த்துக்கிட்டு, ஏன்னா போயிட்டு போயிட்டு வர முடியாது ஸ்தோத்திரம், நான் இங்கேயே தான் பல மாதங்கள் ஏறக்குறைய சில ஆண்டுகள் கூட, ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. வீடு இருக்குது, கிராமம், ஏதோ ஒரு கிராமம் சொன்னாரு. யோசித்து பாருங்க ஸ்தோத்திரம், பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஏதோ இருக்கிற பணம் யாராவது பணம் கொடுப்பாங்களா, அதை வாங்கி டீயோ காஃபியோ சாப்பிட சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துட்டு அவன் அங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஸ்தோத்திரம். எனக்கு நான் வேதனையாக இருந்துச்சு. நான் சில வார்த்தை சொல்லிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சது. அருமையான பிள்ளைகளே பாருங்க ஸ்தோத்திரம், வியாதி வந்ததுனால அவர் ஆஸ்பத்திரியிலே இருக்க எல்லாராலும் தனிமையில இன்னைக்கு இருக்கிறார். அமே இப்படிதான் உலகம் ஸ்தோத்திரம். அமே நம்ம வியாதி வந்தா ஒதுக்கி வச்சிருது, கடன் வாங்கிட்டா நம்மளை ஒதுக்கி வச்சிருது. கடன் வாங்குற வரைக்கும் நம்மளை ஓக ஆகோங்க. ஆனா கடன் வாங்கிட்டோமா அன்னைக்கு நம்ம தாழ்த்தப்பட்டு விடுகிறோம். தேவை இல்லைன்னா தாழ்த்தப்பட்டு விடுகிறோம். சாதாரண வீட்டில் குடியிருந்தா நம்மளை யாரும் கண்டுக்கிறது இல்லை. இதான் உலகம். உலகத்து பார்வையில் நம்ம மேன்மையா இருந்தாதான் உலகமே நம்ம பார்க்குது. ஆனா ஆண்டவர் அதுக்கு ஆப்போசிட். நீ தனிமையில் இருந்தாலும், நீ வியாதியோடு இருந்தாலும், நீ வேதனையோடு இருந்தாலும், நீ கண்ணீரின் பாதையில் இருந்தாலும், எல்லாராலும் நீ அருவருக்கப்பட நிலைமையில் இருந்தாலும், உன்னை தேடி வந்து என் ரட்சிப்பை கொடுக்கிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளே, வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? அவர்கிட்ட வர முடியுமா? ஏசப்பட வர முடியுமா? உங்களை மனுஷன் தள்ளிவிட்டானா? ஏசப்பட வர முடியுமா? ஏன்னா அவர் நம்மை தெரிந்து கொள்ளுகிற ஆண்டவர்.
எதுக்கு தெரிந்து கொள்ளுகிறார்? கர்த்தருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். சொல்றதுக்கு முன்னால சொல்றேன், உலக தோற்றத்திற்கு முன்பாக வேதம் அழகா சொல்லுது. நம்மளை எப்ப தெரிந்து கொண்டார் தெரியுமா? உலக தோற்றத்திற்கு முன்பாகவே. ஆமென். தாவீது சொல்லுகிறார், தாயின் வயிற்றில கரு உருவாகும் முன்னவே ஒரு தேவனுடைய மனிதன் பாடியிருக்கிறார், என் தாயின் வயிற்றில கரு உருவாகும் முன்னவே என்னை தெரிந்தெடுத்தீங்களப்பா. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான பிள்ளைகளே, உங்களை தாயின் கற்பத்திலே ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. உங்களை உலக தோற்றம் முன்பாகவே தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்ம அவர்கிட்ட வந்தா மட்டும் போதும். ஏன்னா அவரை தெரிந்தெடுத்த நோக்கமே ஸ்தோத்திரம். பாருங்க, பைபிள் இருக்குது. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். உங்களை ரட்சிப்பதற்காக அழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பாவ வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கொடுக்கும்படியாக. ஸ்தோத்திரம். அந்த வசனத்துல மத்தேயு பதினொன்னு வசனம் பாருங்க. அதுல பாருங்க, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் வாருங்கள். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். நம்ம பாவத்தை மன்னித்து நம்ம பரிசுத்தமாய் மாற்றுவதற்காகவே என்னை ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த உலக மனிதனுக்கு ஏன் வேதனை தெரியுமா? ஏன் கண்ணீர் தெரியுமா? ஏன் உபத்திரவங்கள்? மனுஷனுடைய பாவத்தினால தான். பாவம் செய்யாதேன்னு பைபிள் சொல்லியிருக்குது. இதெல்லாம் செய்யாத, அதை செய்யும் போதுதான் என் வாழ்க்கையில பயங்கர பிரச்சனை, போராட்டம், வியாதி, நெருக்கம், மனுஷன் கஷ்டப்படுறான். இன்னைக்கு என் பாவத்தை மன்னிப்பதற்கு பைபிள்ல ஒன்று பேர் சொல்றாரு, உங்களை அழைக்கிற நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமா. எதுக்கு அழைக்கிறார்? என்னை பரிசுத்தமாக வாழ்வாழ அழைக்கிறார். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அன்பு சகோதரி சகோதரிகளே, ஏதாவது பாவங்களுக்கு பிரியமில்லாத பாவங்கள் என் வாழ்க்கையில இருந்தா இன்னைக்கு உங்களை பரிசுத்தத்துக்காக தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். அப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, ஆண்டவருக்கு பிரியமில்லாத எதையுமே செய்ய மாட்டேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். யோவான் ஒன்னாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் ஆண்டு சொல்றார், ஒன்று பனிரெண்டுல, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் என்னை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அவர் எத்தனை பேர் அவருடைய பிள்ளையாகும்படி அதிகாரம் கொடுக்கிறார். இரண்டாவது, நம்ம ஏன் நம்ம தெரிந்து கொள்ளுகிறார்? ஸ்தோத்திரம். முதலாவது, நான் பரிசுத்தமா இந்த பூமியில வாழணும், ரட்சிக்கப்படணும். ஸ்தோத்திரம். நீங்க ஒருவேளை ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பீங்கன்னா உங்க ஆலயத்துல போய் சீக்கிரமா ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள். விதண்டாவாதம் சொல்ல ஞானஸ்தானம் எடுக்கணுமா? ஸ்தோத்திரம். திட்டமா சொல்றேன், நீ பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்துல மூழ்கி ஞானஸ்தானம் உங்க போதகர் கையில, நீ எந்த சபைக்கு போறீங்களோ அந்த சபையின் போதகர் கையில நீ மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தா மாத்திரம்தான் பரலோகத்துக்கு போக முடியும். அது வேதமா அவரை தரித்து கொண்டேங்க பைபிள் தெளிவா சொல்லுது. விதண்டாவாதெல்லாம் பண்ண பைபிள் அழகா சொல்லிட்டு அவ்வளவுதான். ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஏசப்பா பிள்ளை விதிமுறைகளை பைபிள் சொல்லுது இல்லையா? ரெண்டாவது பாருங்களேன், அவன் ஒரு பிள்ளையாகும் இந்த பூமியில நீ ஆண்டோடைய பிள்ளையாய் நீ வாழணும். இந்த பூமியில ஆண்டவரை தெரிந்து கொண்ட பெரிய நோக்கமே, நான் கிறிஸ்தவ கிறிஸ்தவை உடையவனா, கிறிஸ்தவனா அல்ல, பேருக்கு வச்சுக்கிட்டு இல்ல, நான் ஆண்டவரை பிரதிபலிக்கிற ஒரு தேவண்ட பிள்ளையாய். உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, உயர்ந்த ஸ்போர்ட்ஸ்மேனா இருக்கிறவங்க, உயர்ந்த டாக்டர்ஸா இருந்த இருக்கிறவங்க, அவங்க பிள்ளையெல்லாம் பாருங்க, எங்க அப்பா இப்படிப்பட்டவர், அவங்க அப்பாவுடைய காரியத்தை பிரதிபலிக்கிறாங்க. சில தப்பு பண்ணிட்டோம்னா இவங்க பிள்ளை தப்பு பண்ணிட்டாங்களா நம்ம கேட்க இல்லையா? ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க. அப்படின்னா அவரை இந்த பூமியில நம்மை காட்டுவதற்கு, பிரதிபலிப்பதற்கு நம்மை தேவன் தெரிந்து கொண்டார். இயேசுவை பிரதிபலிக்கிறீங்களா? அவருடைய குணபாவங்கள் என் மூலம் வெளிப்படுதா? ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரியர்களாகும் சந்ததியாகும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் ஆமா அவருக்கு சொந்தமான ஜனமா இருக்கிறீங்க. பிள்ளைகளே, முதலாவது என்னை ரட்சிக்க அமை ரட்சிக்கப்படுவதற்காக தேவன் தெரிந்து கொண்டார், பரிசுத்தப்படுத்துகிறார். இரண்டாவது அவருடைய பிள்ளையாய் இயேசுவை இந்த பூமியில வெளிப்படுத்துவதற்கு கர்த்தர் என்னை ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். மூன்றாவது ஆமென், இயேசுடைய அன்பை நீங்களோ அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி. ஏன் தெரியுமா எனக்கு ஜீவனை ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்கிறாரு, ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கிறாரு. ஆமென், ஜீவனை கூட்டி கொடுக்கிறார் இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் பல ஆயிரங்கள் மரிக்கிறாங்க. பிள்ளைகளே, மரணம் என்னை எடுத்துக்கொள்ளல. ஆமென், சரத்துல பலவிதமான வியாதி இருந்தாலும் ஸ்தோத்திரம், மரணத்தின் வாயில நான் போகல. காரணம், நீ தேவனை அறிவிக்க வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை. இதை பார்க்கிற ரட்சிக்கப்பட்ட கர்த்தர் பிள்ளைகளே, உங்க தெருவில் உள்ள ஜனங்களுக்கு எத்தனை பேருக்கு இயேசுவை சொல்லியிருக்கிறீங்க? உன் காலேஜில் படிக்கிற பசங்களுக்கு எத்தனை பசங்களுக்கு சொல்லியிருக்கிற? ஸ்கூல்ல உன் பிள்ளைகளுக்கு எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிற? சகோதரியே, ஆமென், ஸ்தோத்திரம். உன் வியாபார ஸ்தலத்தில் சகோதரா, உங்க வியாபாரம் எத்தனை பேருக்கு இயேசுவை சொல்லியிருக்கீங்க? ஸ்தோத்திரம். இன்னைக்கு சினிமா பார்க்கறதுக்கு உலக ஜனங்கள் பயப்படவே மாட்டிக்காங்க. ஸ்தோத்திரம். பாவம் செய்யறதுக்கு பயப்பட மாட்டிக்காங்க, அசுத்தமான காரியத்தை செய்யறதுக்கு பயப்பட மாட்டிக்காங்க. ஆனா இயேசுவை சொல்லணும்னா வெக்கம், பயம், என்னமோ செஞ்சிருவாங்களோ. பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்களும் நானும் ஜீவனோடு இருப்பது ஆண்டவருடைய கிருபை அல்லவா? நீங்க சொல்லாம யார் சொல்லுவா? இதோ ஆமென். சுவிசேஷத்தை அறிவிக்கிற சுவிசேஷ பாதங்கள் எவ்வளவு அழகா இருக்கிறது. சுவிசேஷ அறிவிக்கிற யா எல்லாரும் யார் தெரியுமா? சுவிசேஷகர்கள். ஒருவேளை சுவிசேஷம் முழு நேரம் பணிக்கு இருக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனால் சொல்றேன், நீங்க சுவிசேஷத்தை சொல்லுவீங்கன்னா நீங்க சுவிசேஷகர்கள். உங்க பாதம் அழகான பாதம். ஆண்டவர் அழகா சொல்றாரு, பிள்ளைகளே, நம்மோடு வசிக்கிற ஜனங்களுக்கு, நான் பார்க்கிற இடங்களுக்கு நீ எங்கெல்லாம் போறீங்களோ, ஸ்தோத்திரம், ஒரு ஆட்டோல போறீங்கன்னா சமயம் வாய்த்தாலும் வாய்க்காட்டாலும் அந்த ஆமை அந்த நபருக்கு சொல்லிருங்க. பிரயாணம் பண்றீங்களா, சமயத்தை பார்த்து எப்படியாவது ரெண்டு வார்த்தை இயேசுவ சொல்லுங்க. என்ன பாச சொல்லணும்? இயேசு நல்லவர்னு சொல்லுங்க. இயேசு உன் கடனை மாற்றுவான்னு சொல்லுங்க. இயேசு வியாதியை மாற்றுவான்னு சொல்லுங்க. இயேசு உன் தரித்திரத்தை மாற்றுவான்னு சொல்லுங்க. ஏன்னா அன்னைக்கு நிறைய குடும்பத்துல பாடுகள். ஒரு தடவை சென்னைக்கு போயிருக்கும்போது ஒரு ஆட்டோவில் ஏறி எக்மோர் ஸ்டேஷனுக்கு வந்தேன். அப்போ ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட நான் பேச்சு கொடுத்தேன். ஆமாம், ஆண்டவர் நல்லவர், ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. அவர் அப்படி கேட்டே வந்தார். ஆமென், ஸ்தோத்திரம். கேட்டே வந்து முடிஞ்ச உடனே, பிரதர் உங்க மனசுல நிறைய கவலை இருக்கு பிரதர் அப்படி சொல்லும் போது அப்படியே அவர் அவரே மூஞ்சில மாறிட்டு கண்ணீர் விடுற மாதிரி வந்துட்டார். நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன், எனக்கு ட்ரெயினுக்கு வேறு நேரம் ஆகிட்டு ரொம்ப நேரம் பேச முடியல, ஆனாலும் அவர் மேலே தொட்டு கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டுறேன், உங்கள் வேதனையை உங்கள் பிரச்சனையை மாற்றுவார், சரியையா சரியையான்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். பாருங்களேன், இன்னைக்கு யாரை பார்த்தாலும் இன்னைக்கு வியாதி, எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, போராட்டம், கணவன் மனைவி உறவுல, பிள்ளைங்க வாழ்க்கையில பயங்கர போராட்டம். இன்னைக்கு பெரியவங்க பணக்காரங்க, கார் வச்சிருக்கிறாங்க, வீடு வச்சு, அங்கேயும் பார்த்து அங்கேயும் சமாதானம் சந்தோஷம் இல்லை தெரியுமா? சாதாரண ஆட்கள் குடும்பத்தில் பெரிய ஆட்கள் வரைக்கும் நிம்மதி இல்லாம வாழ்றாங்க. யார் எடுத்துக்கிட்டாலும் வியாதி, யார் எடுத்துக்கிட்டாலும் போராட்டம், திருமணம் முடிஞ்ச பிள்ளைங்க வாழ்க்கை மன முறிவு. ஸ்தோத்திரம், ஆமென். இப்படிலாம் இருக்குதே. நம்ம இயேசுவை சொன்னா அந்த இயேசு உங்களை ஆறுதல் படுத்துவார்ல, அற்புதம் செய்வார்ல. அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமை, சுவிசேஷ இயேசப்பட அன்பை சொல்லுங்கள். உங்களை இயேசு சமாதானம் கொடுப்பார், இயேசு சந்தோஷத்தை கொடுப்பார், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இதை சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை பிள்ளைகளை. நீ குறைய சுட்டிக்கா நிறைய ஆட்கள் இருக்காங்க, நீ அப்படி பண்ற இப்படி பண்ற அங்க போற. ஆனா இயேசு உண்மையான அன்பை சொல்றதுக்கு யாருமே இல்லை. நீங்க சொல்லுங்க, இயேசுட்ட வாங்கப்பா, இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாரு. சர்ச்சைக்கு விட்டீங்கன்னா அதுக்கு அப்புறம் அவர் பார்த்துக்கிட்டு, பாஸ்டர் வேலை, அதுக்கு அப்புறம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. உங்க வேலை இயேசுவின் அன்பை மட்டும் சொல்லிட்டு ஆலயத்துக்கு கூட்டு பாருங்க. வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்பொழுது கர்த்தர் மோசே நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு. கர்த்தரை எதுக்கு தெரிந்தெடுத்தார்? என்னை பரிசுத்தமான ஜாதியாய் பரிசுத்த பிள்ளையாய் மாற்றுவதற்காக. இரண்டாவது, கர்த்தர் ஏன் என்னை தெரிந்தெடுத்தார்? அவர் பிள்ளையாய் அவரை போல உலகத்தில் வாழ்வதற்கு. மூன்றாவது, நான் சொன்னேன், ஆண்டவருக்கு மகிமை, ஆண்டவருடைய அன்பை சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு தேவன் தெரிந்தெடுத்து. நான்காவது சொல்லுகிறார், உன்னை ஆராதிப்பதற்கு தெரிந்தெடுத்திருக்கிறேன். நம்ம ஆராதனை எப்படி இருக்குது?
நேரம் முடிகிறதுனால முடிக்கிறேன். நல்லா ஆராதிங்க, வீடுகளிலும் ஆராதிங்க, உங்க ஆலயத்திலும் ஆராதிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனை துதியுங்கள். ஏன்னா அவர் துதிகளில் மத்தியில வாசம் பண்ணுகிற தேவன். ஆராதிக்கிறவனுக்கு ப்ரமோஷன், ஆராதிக்கிறவனுக்கு ஆசீர்வாதம், ஆராதிக்கிறவனுக்கு மேன்மை, ஆராதிக்கிறவன் குடும்பத்தில் ஆசீர்வாதமான மழை பெய்யும், ஆராதிக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, ஆராதிக்கிற சந்ததியே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தெரியுமா? ஆராதனை மிஸ் பண்ணாதீங்க. ஆலய ஞாயிற்றுக்கிழமை காலை மாலை ஓ ஆலயத்தில் நடக்கிற எல்லா ஜபங்களிலும் கர்த்தர் ஆராதிக்கும்படி முக்கியத்துவப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை முக்கியத்துவப்படுத்துவார். அப்பா, என்னை தெரிந்து கொண்ட நோக்கம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும்னு சொல்லி நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? அன்பின் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை ஆண்டவரே ஜப நேரத்திற்காக விசேஷித்த ஆண்டவரே இந்த ஆண்டவரே தேவனுடைய வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தந்தீங்கப்பா. நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்க தெரிந்து கொண்ட நாலு காரியத்தை எங்க பிள்ளைகள் சொல்லியிருக்கிறேன். இதுல நானும் நாங்களும் வளரட்டும். யாராவது பலவீனத்தோடு ஆண்டவரே வியாதி நடுவில் ஆண்டவரே வேதனையோடு ஆண்டவரே யாராவது இருப்பாங்கன்னா உங்க வேதனைகள், கண்ணீர்கள், கவலைகள் மாறட்டும். இந்த சமாதானத்தின் நேரம் ஒவ்வொரு தெய்வீக சமாதானத்தை அருளட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கனம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தை கேட்ட எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.